என்ன கோமாளியில மக்களுக்கார கொள்ளக்கார பொட்டிக்காரா?
ஓ ஓ ஏமா ஏமா ஏமா.
ஏமா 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 பீ வந்துருச்சா?
அடே கொள்ளக்கார புண்டவாயா?
பொட்டிக்கார குண்டாயா?
டேய், நானே பிள்ளை ஏமா ஏமா இருக்கிறேன்.
இந்த ஊரான ஊர்ல, இந்த ஊரான ஊர்ல
ஏய், கையை நீட்டாத, கையை நீட்டக்கூடாது.
பையன்கிட்ட என்னடா பேசுறது? அண்ணா, ஐயோ ஊரான ஊர்ல நான் வந்திருக்கேன்.
ஓய் வந்துட்டியே.
எதுக்கு வந்தேன்?
எதுக்கடி புண்ணில போற போது
டேய் உட்கார்றா.
என்ன சொன்ன?
எதுக்கு அதுல போற போது அப்படி போ? அவன் உன் பாட்டுக்கு அங்கேயும் இங்கேயும் திரியிற.
கட்ட விளக்க மாத்த களவாய் கட்டுட மாட கட்ட நாய.
ஆமா ஆமா. டேய்
அதையும் கொண்டால திருட்டு முண்டை.
டேய் மொண்டாடி புண்டவாயனே, பார்த்து பார்த்து நடந்துக்கடா.
தெரியுமா? ஏன் தெரியாது?
எல்லாரும் பேசுறேன், வாய் பேசுனேன். எங்கிட்ட வாய் பேசக்கூடாது.
தெரியும்.
வாய் பேசுனேன் இப்படி 3 விரலு, இப்படி 4 விரலு, வாயை டர்னு கழிச்சுடு மாப்பிள்ள.
பேசுன
அண்ணா
நீ அப்படிதான்
அப்படியே
அண்ணா அண்ணா அண்ணா, சொன்னான் அண்ணா, சொன்னான் அண்ணா.
கிழிப்ப. நீ 3 பேர்ல 4 பேர்ல தான் போடுவ. நான்
அண்ணா போட்டு வேலைட்டா என்ன கேக்குற பாருங்க.
என்ன தங்க, என்ன தங்கச்சி?
டேய் புண்டவாய், அதுதான் வந்தேன்.
ஐயோ, அதுக்கு
எவ்வளவு ஏத்தமா இருக்கு உனக்கு.
ஓ அப்பா, இருக்கணும் இருக்கணும் தங்கம்.
அப்புறம் கையை உடச்சு விட்டுரு மாப்பிள்ள. அப்படியே என்ன வாங்கி தர, வாங்கி என்ன வாங்கி தரவனே, இருடா இருடா.
எனக்கு டேய் டேய் இருடா, டேய் கண்டா, டேய் கண்டா ஓட்டு பண்ணி இருடா இருடா, கொஞ்சம் நான் பேசி.
என்ன வாங்கி தரவனே, பரிசு நக்க தரவனே, போக்கத்தராயி, பொம்பளை பொறுக்கி, எச்சக்கால, ஏப்பராத்தி, தென்னுவேரி, தெருப்பொறுக்கி, கோயில பொடி, பொம்பளை பொடி, தங்கச்சி பொடி, மாத்தால பொடி.
வாயால கொல்லனா சுவாங்க.
யார பிடிக்கிற பேப்பர் பார்த்த பையனே, திமிரு பாருங்க. ஒரு நாள் பொம்பளை கூட்டிட்டு வந்து என்ன பண்றாங்க? என்ன சொன்னேன்? அப்படியே டர்னு கிழிச்சு விட்டுருவாய.
இங்க பாரு, நீ இந்தாண்ட 3 பேர்ல இருந்தா 4 பேர்ல தான் போடுவ. நான் மேல ஒரு விரலு கீழே வரல ஒரு விரல போட்டு அப்படியே பர்ருன்னு கிழிச்சு போடுவேன்.
சத்தியமா சொல்றேன், நான் சத்தியமா சொல்றேன். நம்ம யூடியூப் செல்வன் சத்தியமா நீ என்ன கிழிக்க முடியாது, முடியாதுடா.
ஏடி முடியாது? ஏண்டி ஏ கொடியலா ஏன்டா அறுபது போட்டா
ஏண்டா அவன் சொல்றத இங்கடா வர்றான்.
பதில் சொல்ற கிழிப்பியா நீ?
ஏண்டி கிழிக்க முடியாது?
ஏண்டா என்னடா மாப்பிள்ள ஜானு முளை பேசுற? என்ன முளை பேசுற அப்படியே?
இவளை கண்டாலே எனக்கு மோத்திரம் வரா பிடிக்கிறது.
அண்ணா, இருந்தாலும் இன்னும் தாயாகப்பட்ட மகாலட்சுமி அம்மா தங்கள் சொத்து ரூபாயும், இன்னும் உங்க பேருங்க இன்னும் செரீனா அவர்கள் தங்கள் சொத்திலிருந்து 50 ரூபாய் அர்ப்பணிப்பு.
உங்க பாப்பா. ஆமா.
சரி,
ஆண்டவன் கிருபையால் நோயற்ற வாழ்வு, குறைவில்லாத செல்வத்தோடு, குறைவில்லாத செல்வத்தோடு,
நீ எங்க வேணாலும் நீ என்ன பண்றீனே தெரியல எனக்கு. எனக்கு என்னமோ வெல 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 வெல.
ஆமா, தேவடியா பண்ணி தண்ணி வந்து
குறைவில்லாத செல்வத்தோடு நீடோடி வாழ வேண்டும். ராமா ஜெயம்.
ஆறு அந்த பீடிக்காரா யாருமா?
ஐயோ அண்ணா, பொண்ணு மாதிரி கட்டி திண்டி என் நங்க தின்னவனே வெளியே வாடா.
ஏமா ஏமா என்னம்மா சொல்லுமா?
அண்ணா நான் வெளியே வந்து நிக்கிறேன்.
கேட்டுங்கடா.
பொண்ணு மேல கட்டி தின்னவனே, அட வாங்கி தின்ன வரத்தவன போக்கட்டாய் பொம்பளை போய் எச்சக்கால ஏப்ரல் தொட்டு போயிட்டு வெளியே வாட மாப்பிள.
ஓ ஏமா, என்ன என்ன?
உள்ள விட போட அப்படி இழுத்து சாப்பிடுவோம் மாப்பிள அப்படியே.
அப்பா அந்த பிள்ளை. ஏ தங்கம், ஏய் கண்டா விட்டு இருடா.
வாடா.
அண்ணா நான் வந்திருக்கேன், நான் என்ன வந்திருக்கேன்.
என்னம்மா? ஆ ஆ, ஏடா டேய் தேவடியா, ஏன்னா பிள்ளை வந்துக்கிட்டு கொஞ்சம் கூட அறிவு இல்லடா அவனுக்கு.
ஏன்டா
நல்லா நசுக்கடா.
டேய் பையன், இந்த பையன் அந்த பையனை நவுத்து வெறுப்பு.
இவனே பைத்தியக்காரன்.
என்னடா போட்டு அடி வைக்கல, கையை பிடிச்சா என்ன பண்றது?
நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன்டா.
தங்கம் தங்கம் இங்க வா தங்கம், இங்க வா தங்கம், தங்கம் நெல்லு பிள்ளை
நீ முருகர் சம்பளத்தை போட்டுட்டு காலையில போயிடுவேண்ணா.
முருகன் சம்பளத்துக்கு வந்துட்டு போயிட்டு
தூளம் கட்டி மட்டும் வர தங்கம். நம்ம வஞ்சிக்காரப்பட்டியில ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அதுக்கு ஒரு வாட்ச்மேன் இருக்கிறான்.
ஹாஸ்பிட்டல்
நல்லா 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 சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க.
நம்ம சொல்லுங்க.
அதுக்கு ஒரு வாட்ச்மேன் இருக்கிறான். அவன் முதல்ல கொஞ்சம் சாப்பாடு பற்றாக்குறையா இருந்துச்சு, இப்பெல்லாம் கவலையே கிடையாது அவனுக்கு.
ஓ அப்படியா?
அவனுக்கு 5 ரூபா கொடுத்தா போதும்.
ஐயோ நல்லா சொல்லு, நல்லா சொல்லு.
டே விட்டுறோட போல. அதனால வாட்ச்மேன் எதுக்கு வாட்ச்மேனு?
எதுக்கு வாட்ச்மேனு? வெளியே நிப்பாங்க கேட்டுக்கு வெளியே. லாரி வரும், காரு வரும், இந்த ஆம்புலன்ஸ் வரும். இதெல்லாம் வந்தோடனே ஹார்ன் அடிப்பாங்க.
ஜிஹெச் வாட்ச்மேனு, அது பிரசவ வாரனுக்கு.
அதான் கேட் திறந்து விடுவாங்க. ஓ பிரஸ் வந்துக்கு வாட்ச்மேனா?
அதனால உடனே இந்த குழந்தை பிறக்கும்ல,
பிரஸ் வருது
குழந்தை பிறகு பின்னாடி என்ன வரும்னு சொல்லுவாங்களே, அந்த செத்தை முழுங்கின தாயில கண்டா ஓடி பையன்.
செத்த வருன்னு சொல்லுவாங்க. ஐயோ அவனா வந்திருக்கிறா அண்ணா. ஓ அண்ணா ஆண்டழகா ஆத்தூர் வேம்பழகா அண்ணா.
பாடி காத்தால ஊம்பழகி
ஏய் சத்தியமா வாய் ரொம்ப பேசுறடா. அப்புறம் எங்க உலக்க இருக்கிறத கொண்டாங்க வாய் விட்டு நாலு நெங்கு நெம்பி விட்டுற மாப்பிளைக்கு.
ஓலக்கெல்லாம் விடுறாத
அண்ணா நான் வந்து நிக்கிறேன் அண்ணா, இப்படி வந்து நிக்கிறேனே.
நிக்கிறிய. எனக்கு தொடாத, எனக்கு என்னென்னமோ பண்ணுதாயா.
என்னையா வப்பா இருக்குது, மூச்சப்படாம நான் பண்ணா நீங்க இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா?
நான் அம்மா கழுவாதாயா.
அண்ணா வந்திருக்கிறேன் அண்ணா.
ஓய் வந்துக்கிறிய.
வள வள வாழ தண்டு ஆட்டம், செல்ல செல்ல செவ்வாழ பழம் ஆட்டம், கண்ணு கண்ணு தக்காளி ஆட்டம், நவ நவ நவப்பழம் ஆட்டம்.
ஐயோ பழம் மாட்டோம், தக்காளி ஆட்டம் நான் பழம் மாட்டோம்.
நல்லா உங்களை பார்க்கும் போது
சட்டை ஏண்டி கழட்டுற?
நல்லா
அவனுக்கு அடிக்கடி தண்ணி வந்துரும்ல, ஏன் ராவடி பண்ற?
கேளுங்க. நல்லா இந்த பையனை பார்த்தா பல வாட்ட சடம் எப்படி இருக்கிற நல்லா வள வள வாழ தட்டாடு செல் செல் செவ்வாழ பழ மாட்டோம், கணக்கு தக்காளி ஆட்டம் நவ நவ பழாட்டம். நல்லா கோடை பொம்பளை பெத்த பையனாட்டம் இருக்குதே.
கரெக்ட். இன்னும் ஒரு தடவை யாராட்டும் இன்னொரு தடவை சொல்லு.
வள வள வாழ தட்டாட்டம் செல் செல் செவ்வாழ பழ மாட்டோம், கணக்கு தக்காளி ஆட்டம் நவ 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 பழாட்டம். இந்த பையனோட வாட்ட சடத்தை பார்க்கும் போது கோடைக்கு பையன் கோடைக்கு பார்த்த பையனாட்டம் இருக்குதே. உங்க பேரு என்னன்னா?
இராயா சொல்றேன், பேர் தானே வேணும். நீ சொன்ன பேர், நீ சொன்ன வார்த்தைக்கும் பேருக்கும் பொருத்தமா இருக்கணும்.
எப்படிண்ணா?
நான் சொல்ற பேரு நீயும் சொல்லணும், அதான் அந்த ஆயாலும் சொல்லணும்.
சரி சொல்லுடா, நாசமா போனவன.
நான் சொல்றது அப்படியே சொல்லணும்.
நல்ல முறையெல்லாம் வேற மாதிரி சொல்லிட்டேன். வீட்டு ஒவ்வொரு கட்ட விளக்க பார்த்து கடவாய் கடிச்சு விட்டு மாப்பிள்ள ஜாக்கிரதையா கூட பேசுற அப்படியே.
பாருங்க, விளக்கு மாதிரி கொடுக்குறாள் மட்டும் கட்டில காட்டு கொடுப்பீங்களா?
எல்லாரும் எங்க தாய் குலகம் எல்லாம் கொடுப்பாங்க. ஆமா வாய் தோத்த பேசுங்களாடியே. சர்க்கார முட்டுக்காடு உட்காந்துட்டு சக்கலாத்தியா இருக்கல சொல்லுண்ணா.
என் பேர் என்ன தெரியுமா?
என்னண்ணா
தக்காளியா சார்ஜ் முடிச்சு டொய்யாங்கிட்டோ டந்தாங்க புர்ரு.
தக்காளியா போறத போது தண்டாதையோ டையா புர்ருடா போடா போடா.
ஏ போட்டி போய்
அண்ணா ஏதோ பாட்டுக்கிட்டு பாட்டு சொல்றா. ஏன்டா இப்ப நின்று கிடக்குற?
பாட்டு
என்ன வாயில வசம் வச்சு தேய்ச்சிட்டாங்களா உனக்கு?
ஏய்
இல்ல உனக்கு வந்து இது ஓமத்தலை சேர்த்து சாந்து சேர்த்து விட்டுட்டாங்களா?
ஏத்த தூரு. ஆட பூசாரி வாத்த புண்டா இரு.
சொன்னான்னு இவருக்கு கெட்ட பக்கம் திருப்பி இருக்கிறீங்க.
மூச்ச பந்தல் கண்டு பந்தல் கண்டு.
அவன் எப்படி கேக்குறான்?
இங்க பாரு, அங்க போகாத பந்தல்காரனை போட்டு அமைச்சு போடுவாரு.
என்னடா என்னண்ணா சொல்லுண்ணா.
இங்க பாரு, பாட்டு தானே வேணும்? புது பாட்டு வேணுமா பழைய பாட்டு வேணுமா?
நீங்க எதில் விட்டாலும் விடுங்க, எதுல விடலான்றதுலயும் விடுங்க.
எதில் விட்டாலும் விடுறது. ஏ அல்லிவர் பியூட்டி, அழகு கண்ணாடி, ஃபைன் குவாலிட்டி, உன் பர்சனாலிட்டி, படிச்சு பாரு இங்கிலீஷ் பேப்பர் நான் நடி, படிச்சு பாரு இங்கிலீஷ் பேப்பர் நான் நடி, நான் பேர லவ்லி போட்டு வந்த சூப்பர் மேன் நடி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
கோயமேட்டு மார்க்கெட்டில் வந்து பாருடி, கோயமேடு மார்க்கெட்டில் வந்து பாருடி, நான் கோணி மூட்டை தூக்குறவன் ஆனா என்னடி, அப்ப டவுனு வாழ்க்கையில வந்து போகுண்டி, அப்ப டவுனு வாழ்க்கையில வந்து போகுண்டி, நான் அப்ப கூட உன்னை விட்டு போக மாட்டேன்டி, பல்ட்டி அடி பண்ணி புழல புளுத்தி கொடு பண்ணி.
சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஏண்டா டேய், ஏண்டா கண்டார் ஒழிப்பா, என்னடா இப்படி கெட்ட வார்த்தை பேசிட்டு அந்த பிள்ளைகிட்ட?
அண்ணா எனக்கு சத்தியமா பாட்டு வேண்டாம்டா, எனக்கு பாட்டே வேண்டாம்.
நானே ஒரு நாள் தாய் மாமன் பேசுனது இல்லையா?
எனக்கு உண்மையில இந்த மாதிரி பாட்டு அலர்ஜிடா. இதுல வர பிடிக்கிறாங்கடா. நாளைக்கு வீட்டுல போனா சோறு ஊட்ட மாட்டாங்க, வீட்டுல விட மாட்டாங்கடா பாவி. நீ விட்டுடா நாயத்தை. அண்ணா இருந்தாலும் பரவாயில்ல, வேண்டவே வேண்டாம்.
இந்த பாட்டு வேணாம்,
நல்ல முறையா பாடுறதுனா மூடிக்கிட்டு பாடு, இல்லைன்னா சத்தம் இல்லாம இரு. என்ன பண்ணலான்னு இருக்கிற?
நல்ல முறையா பாட்டுமா?
பாடு. வாயில எதுல வந்துட்டு மண்ணள்ளி வாயில போட்டுருவேன்.
புஷ்பாபுரத்துல போட்டுமா?
எதுலனாலும் பாடு, தப்பா பேசினா மண்ணள்ளி வாயில போட்டுருவேன்.
ஆ சரிம்மா, வாயில போடாத, கீழே வாயில போடுறியா மேல வாயிலையா?
போடுறப்ப தெரிஞ்ச மாப்பிள்ள உனக்கு.
சரி, புஷ்பாபுரத்துல போடுறேன்.
பாடு.
சேல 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 கட்டினா குரு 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 பாப்பாங்க, குட்டி குட்டி குண்டு மாட்டா குறுக்கா வறுக்கா பாப்பாங்க, சேலை கட்டு சின்ன பொண்ணு ட்ரெஸ்ல ஒண்ணு இல்லைங்க,
ஆ
ஓ சொல்ற யா பாப்பா ஓக்க சொல்ற போ பாப்பா.
போடு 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 வாயில போடு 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 வாயில போடு.
இல்ல போடாத அண்ணா, ஆகாட்டுனா
சரி அண்ணா, இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு பேர் பேசுற வாரத்துல போகட்டும்.
போய்
எனக்கு வர வெக்கமா இருக்குதுன்னா வெளியே வர சொல்றது.
வெக்கத்தை தூக்கி கத்துல வையா.
ஏன் வெக்கமா இருக்குது?
ஏன்
எங்க கண்ணாடிக்கார மச்சான ரெண்டு பேரும் என்னையே குறு குறுன்னு பாக்குறாங்க.
தலையில நின்னுட்டாரு.
அட மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சில உண்மையிலாதான் நேச வச்சேனே. அட மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சில உண்மையிலாதான் நேச வச்சேனே. பூ முடிச்சேன் பொட்டு வச்சேன் உறவுக்காகத்தான், பூ முடிச்சேன் பொட்டு வச்சேன் உறவுக்காகத்தான். கண்ணாடிக்கார மச்சான் எப்பதான் வருவீங்க உள்ளோ ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது. எப்பதான் வருவீங்க உள்ளோ ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது.
நீ பாடி என்னமா புண்ணியம்?
ஏன்னா
நீ அவரை பார்த்து பாடி என்ன புண்ணியம்?
என்னாச்சு?
அங்க கிளி சீட் எடுத்தா தானே அவர் வருவாரு.
சரி அண்ணா, இருந்தாலும் போதுண்ணா, நான் வந்திருக்கிறேன், இந்நேரத்துக்கு வந்திருக்கிறேன். மணி எத்தனைன்னு கூட தெரியாம வந்துட்டு வெளியே 12 மணி வந்திருக்கிறேன். என் பேர் என்ன?
போயிருக்கிறேனே.
எங்க அப்பா அம்மா யாரு?
யாரு என்னத்துக்கு வந்த, எதுக்கு வந்த சொன்னா தெரியும்.
நான் எதுக்கு வந்தேன், ஏன் வந்தேன், இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? சொல்லிட்டேன்னா வாங்க.
சொல்லுமா
கூடி மந்திரிமார் இருவர் கூட அம்மா மந்தார முல்லை கூடி மந்திரிமார் இருவர் கூட அம்மா மங்கையோ நானே கிளறி அம்மா அம்மா சந்திரவதனி மங்கை நானே அம்மா வாகன பருவமுள்ள அம்மா வாகன பருவமுள்ள ஓல குயில போல. அண்ணா என் பேரு கேட்டீங்களா?
பாப்பா. எங்கம்மா மத்தாள சத்தத்துல ஒரு சத்தமும் கேட்கலமா.
என்ன திடீர்னு குசல் நாடகம் பேசுறாங்கல்ல?
ஆமா, அந்த ஆயா குசிலி, அந்த இன்னொரு அண்ணன் குசலை.
அண்ணா என் பேர் என்ன?
ஓய், என்ன பேருமா?
என் பேர் தான் சந்திரவதனி.
உனது பெயர் சந்திரவதனி. ஏமா உனது பேர் சந்திரவதனி சொல்றியே, நீ பிறந்தாயே உங்க அப்பா அம்மா?
அண்ணா அப்படி நான் சந்திரவதனியாக நான் பிறந்திருந்தாலும் என்னை பெத்தாங்களே எங்க அப்பா எங்க அம்மா.
You daddy mummy tell me.
Yes okay
Okay.
ஏ குட்டி நிறுத்து, Of பண்ணு, ஆஃப் பண்ணு.
you come. ஏய் கொட்டிக்கிட்டீங்க 10 மாதம் தான் சுமந்து 10 மாதம் தான் சுமந்து அம்மா தான் சுமந்து
அட செல்ல பாரு, செல்லு பாரு, செல்ல பாரு.
அம்மா தான் சுமந்து எந்த மாதா எந்த மாதா
கண்ணாடி
10 மாதம் தான் சுமந்து ஈண்டெடுத்த அண்ணாயானா அம்மா என்ன பாங்கூடானே
போடு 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 போடு.
அம்மா ஈண்டெடுத்த
இந்தாம்மா.
அம்மா தந்தையாரோ அம்மா மாசிலாமணி 10 மாதம் தான் சுமந்து
அட சண்டால பாவீங்களா, மச்சான் மச்சான்னு பாட்டு பாடி அந்த கண்ணாடி
யாருக்கு மகளாய் பிறந்தேன்? எங்க அப்பா அம்மா யாரு?
யாருக்கு பிறந்த நீ? யாரு நீ?
நான் யாரு வீட்டு பாப்பா?
யார போட்டா பாப்பா?
உங்க அம்மா பேரு பாப்பா. ஜாக்கிரதையோட பாப்பா துட்டு பையா.
ஓஹே.
அண்ணா, யாருக்கு மகளாய் பிறந்தேன்?
யாருக்கு?
எங்க நாடு எது?
எது?
கலிங்க தேசம் எங்களுடைய நாடு.
கலிங்க தேசம்.
இந்த தேசத்தை ஜகத்தோடு பரிபாலம் செய்து வரக்கூடிய என் தந்தையார் பெயர் மாசிலா மணி.
என்னதுமா? தந்தையார் பெயரோ மாசிலாமணி,
என் தாயார் பெயர் மணிமேகலை.
மணிமேகலை.
ஆமாண்ணா, இருவருக்கும் நான் மட்டும் பிறந்தேனா?
சரிம்மா. இருவருக்கும் நீங்க பிறந்த எத்தனை பேர் பிறந்தீங்க? கூட யாராவது பிறந்தாங்களா?
யார் யார் பிறந்தார்?
கூட முறம் படி.
தமையன் பிறந்த நோடி அம்மா பாங்கிமார்களா, அம்மா பவள போல் நட்டமாய பாகிமகளா
ஓய்
பாலன் பிறந்த நொடி சமயந்தார்களா அம்மா பாங்கிமார்களா அம்மா பவளம் எத்தமைய பாங்கிமார்களா. யார் உங்க பேர் என்ன?
என் பேர் மாதுங்க.
எதுக்கு வந்தீங்க?
நான் இல்லை கூத்து பார்க்க வந்தேன்.
ஏன் வந்தீங்க?
இந்த கூத்து பார்க்க வந்தோமா?
அப்ப கூத்து வெளிதானே பாத்துட்டு இருந்தீங்க.
ஆமா, உள்ள போய் எத்தனை வேஷம் போடுறாங்க என்னன்னு எண்ணிட்டு வந்தேன்.
ஏன்டா வந்த?
உங்களுக்காக ஒரு பாட்டு இங்க வாங்க, சாட்டை கொண்டாங்க.
பாருங்க,
அந்த அதே பாரு.
உங்களுக்காக ஒரு பாட்டு.
அப்படி தொடரும்.
பாரு, இந்த கெட்ட புத்தி போத, பெரிய மனுஷனுக்கு இந்த கெட்ட புத்தி போத. பக்கத்துல கூப்பிடு, எங்க மாப்பிள்ளை இடிக்கிற கேக்குறேன் நானு.
நானா இதெல்லாம் நியாயமா இல்ல.
ஒன்னு போடுமா.
பெரிய மனுஷன் சொல்லி பார்த்தா எங்க அடிக்கிறது வர?
நான் ஒரு
சரி, பாசமா வராரு. அப்பா பாசமா கூப்பிடுறேன், வந்து இடிக்கலாமா?
கண்ணே, நான் இடிக்கலமா, நீ என்னம்மா போய் சரி
அதனால நீங்க நல்ல பாட்டு பாடலாம்னு நினைச்சேன். நீங்க இடிச்சதுனால உங்களுக்கு ஒரு நல்ல பாட்டு பாடலாம்.
என்ன பாட்டுமா?
குத்தர குத்தரன்னு சொல்லி போட்டு குத்தாம தான் போறீங்களே ராசாவே, ஏ ராசாவே, ஏ ராசாவே, என்ன ராசாவே என்னத்த பச்சை குத்தர குத்தரன்னு சொல்லி போட்டு குத்தாம தான் போறீங்களே ராசாவே, ஏ ராசாவே, ஏ ராசாவே, ஏ ராசாவே.
என்னத்த அடியா என்னத்த?
கோமாளியத்தா தாரமங்கலத்து மாதந்தா கடைசிய நக்கர நக்கரன்னு சொல்லி போட்டு நக்காம தான் போறீங்களே ராசாவே, ஏ ராசாவே, ஏ ராசாவே, ஏ ராசாவே. ஐயோ, நீங்க தப்பா நினைக்கிறீங்க. பக்கத்துல நிக்கிறேன்னு சொல்லிட்டு நிக்காம போறாரே அப்படின்னு தான் நான் பாடுறேன். அண்ணா, அப்படி நான் கூட எத்தனை பேர் பிறந்தாங்க? எங்க அப்பா அம்மாக்கு நான் பிறந்த மகளா பிறந்தனா? யார் யார் பிறந்தாங்க? எனக்கு ஒரு அண்ணன் பிறந்தான்.
அண்ணன்.
எங்க அண்ணன் பிறந்திருக்கிறாரு. ஊர்ல இருக்கிற கந்தாயக்கா, ராமாயக்கா, குப்பாயக்கா, ஒட்டு வர ஜாஜால் சொந்த பந்தம் எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க.
ஆமா,
எனக்கு ஒரு அழகான அண்ணன் பிறந்திருக்கிறாரு.
யாரு?
அக்கா இப்பயே கண்ணு சொக்குது எங்க அப்பாவுக்கு.
அந்த அந்த அக்கா சாமியாடுது.
அம்மா அதாவது என் அண்ணனுடைய பெயர் சந்திரவதனன், என் பெயர் சந்திரவதனி.
அண்ணனுடைய பேர் சந்திரவதன். ஏகப்பட்ட பொருத்தம்.
அம்மா இப்படி பிறந்து இந்த கலிங்கமா தேசத்தில் நான் வளர்ந்து வாலிபமானாலும் எனக்கு என்னாலும் தெரியுமா அம்மா?
பேர் பார்த்து வச்சுக்கிற பத்தியா? என்னம்மா குறை?
எனக்கு நாட்டில் குறைவா, நகையில குறைவா, சொத்துல குறைவா, சுகத்துல குறைவா, எனக்கு எதுல அம்மா குறை?
குறைவா குறைவா குறை.
இத்தனை எல்லாம் இருந்து இந்த பாலா போன ஆண்டவன் என்ன கண்டுபிடியே
என்ன அப்படியே ஓடிடுற.
ஏன்னா கொள்ளக்கார அவனுக்கு நாட்டுல குறைவா, இல்ல நகையில குறைவா, இல்ல சொத்துல குறைவா, எனக்கு சுகத்துல குறைவா?
குறைவா குறைவா.
இதெல்லாம் ஆண்டவன் கொடுத்த ஆண்டவன், இந்த பாலா போன ஆண்டவன். ஐயோ அம்மா, ஐயோ நான் தாயில்ல, ஐயோ நான் பிள்ளையானே, ஐயோ அம்மா அண்ணா கோபாலு அண்ணா,
பாவம் பாவம், அழுவாதம்மா அழுவாதம்மா.
என் பாங்கி மாறே அண்ணா, ஐயோ நான் தாயில்ல சண்டாளி பாவியானே, நான் தாயில்லாத பாவியா நிக்கிறேன் அண்ணா.
பாவம் பாவம்.
அம்மா எனக்கு அஞ்சு நல்லா, ஐயோ சிறுவயது, ஐயோ அதோட போல அண்ணா, என் பாங்கி மாறே, ஐயோ என் தாயாரோ அம்மா மடிந்தாளம்மா. அண்ணா
ஆமா பாவம்மா,
நான் 5 வயசா இருக்கும் போதே எங்க அம்மா எங்களை விட்டு வந்துட்டாங்க அண்ணா.
பாவம் பாவம் பாவம்.
ஐயோ எனக்கு கொஞ்சம் நல்லா, எனக்கு திருவயது அம்மா.
என் பாகி மாதே அம்மா, என் தாயாரோ அம்மா மருதார் அம்மா, எங்களை விட்டு எங்க அப்பா போயிட்டாங்க அண்ணா.
பாவமா பாவம், ஐயோ பாவம்.
ஐயோ நாங்க என்ன பாவம், ஐயோ அம்மா,
அழுவாத சாமி, அழுவாத
இந்த சண்டாளி நான் செய்தேனம்மா. ஐயோ தாயில்ல அம்மா, நான் பாவியானே அண்ணா.
அழுவாத சாமி, அழுவாதம்மா. பாவம் பாவம்.
ஐயோ அம்மா, வானகமே வையகமே என வளர்த்த வந்த தாயகமே, நான் யாருக்கம்மா நான் என்ன பாவம் செய்தேன்? நான் யாருக்கு என்ன தீங்கு செய்தேன்?
ஆ
இந்த சண்டாளி நான் யார் குடிய நான் கெடுத்தேன்? அதை நினைக்கும் பொழுது ஏழடியும் ஒன்றாக சேர்ந்து எனக்கு பேரடியா விழுவதே அம்மா. அம்மா, நான் பொண்ணா பிறந்தனா இந்த பூமியில என்னடி புண்ணியத்தை கண்டேன்?
சொல்லும்மா. ஆ
நான் ஒரு மண்ணா பிறந்திருந்தா கூட ஒரு மாளிகை கட்டவாவது நான் உதவிருப்பேனே.
ஆ ஆ
நான் பெண்ணாக பிறந்து
ஆ
நான் எதுக்கும் உதவாத எட்டி மரம் ஆனேன் அம்மா. அம்மா, நாட்டில் எத்தனை சொத்து சுகங்கள் காசு பணம் எல்லாம் இருந்தாலும், எவ்வளவு செல்வங்கள் தான் கொட்டி கொட்டி கிடந்தாலும், பொட்டி பொட்டியாக நகைகளும் காசு பணங்களும் கிடந்தாலும், இதெல்லாம் இருந்தா ஒரு தாயை போய் நம்ம வாங்க முடியுமா?
சொல்லும்மா. ஆ ஆ ஆ ஆ முடியாதும்மா.
இந்த சண்டாளி நான் தாயில்லாத அனாதை ஆனேன் அண்ணா.
ஆ பாவம் பாவம், அழுவாதம்மா அழுவாதம்மா.
அம்மா, எனக்கு அஞ்சும் சிறு வயது அறியாத பருவம், எனக்கு கொஞ்சம் சிறு வயது குழந்தை பருவமா இருக்கும் பொழுது என் தாயார் வேதவன், அதாவது இந்த மணிமேகலை அம்மாவாகப்பட்டவங்க சிவன் மீது அதிக பக்தி கொண்டவர்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி இருக்கும் பொழுது என் தாயாருக்கு தினமும் என்ன வேலை அம்மா?
ஆ ஆ
எங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய நந்தவனத்திற்கு சென்று தன் கரங்களாலே மலரை பறித்து வந்து இந்த சிவபெருமானுக்கு சாட்டுவது என்னுடைய தாயாருடைய வழக்கம் அல்ல.
ஆ ஆ சரி.
அதனால அன்றைய தினத்தில் காலையில் எழுந்து விட்டு என் தாயார் மலர் பறிக்க நந்தவனம் சென்று மலரெல்லாம் பறித்து கொண்டிருக்கும் பொழுது பாம்பாகப்பட்டது என் தாயாரை கடித்து
ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ
என் தாயார் மடிந்தார் அண்ணா.
பாவம் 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 பாவம்.
அம்மா,
ஆ
அன்று முதல் இன்று நாள் வரையிலும் அஞ்சம் சிறு வயது எனக்கு அறியாத பருவம், எனக்கு கொஞ்சம் சிறு வயது குழந்தை பருவமா இருக்கும் பொழுது என் தாயார் மாண்டு மறந்து விட்டார்.
ஆ ஆ ஆ சரி.
என் தாயார் மாண்டு மறந்த பிறகு தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக என் தந்தையார் தான் வளர்த்து வருகிறார்கள்.
ஆ ஆ ஆ சரிம்மா.
எங்களுக்கு எதுவுமே குறையில்லை.
ஆ
தாய் இல்லாத குறை ஒன்றுதான் தவிர வேற எந்த குறையும் இல்லை அம்மா.
ஆ சரிம்மா.
நாங்கள் அப்படி இருந்தாலும் அம்மா நீங்க வந்திருக்கிறீங்களே, எதுக்காக வந்தீங்க?
ஆ ஆ ஆ உனது தந்தையார் உன்னை அதிசீக்கிரம் அழைத்தார் அம்மா.
அப்படியா?
ம். புத்திமந்திரியா? ஆ ஆ
அழைத்திருந்தால் என் தந்தையார் சொல்லிதான் எங்களை புத்தி மந்திரி அழைப்பார்.
ஆமா.
அதனால ஏதாவது ஒரு விஷயமாக தான் இருக்கும்.
ஆ ஆ ஆ
அதனால என் தந்தையாரே சென்று நான் பார்ப்பதாக இருந்தால் என் உடன் பிறந்த அண்ணனாகப்பட்ட சந்திரவதனனும் இருவரும் ஒன்றாக சேர்ந்துதான் நாங்க எப்பவுமே போவோம்.
இருந்தால் ஆ சரிம்மா.
அதனால நான் அழைத்ததாக என் அண்ணனாகப்பட்ட சந்திரவதனன் அழைத்து வரீங்களா அண்ணா?
ஆ ஆ ஆ ஆகட்டும்மா.
ஆகட்டும் அண்ணா. அண்ணா அண்ணா.